திருகோணமலை, கிண்ணியா, நடுவூற்று ஆகிய பகுதிகளில் சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இம்முறை அரசாங்கம் முன்கூட்டியே நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவித்துள்ளமை வரவேற்கத்தக்கது என விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு நெல் எடுத்து கொண்டுருச்சு. இது காய வச்சு எடுக்கிற விலையை விட 5 ரூபா 10 ரூபா குறைஞ்சாலும் வெறும் உதவியாக இருந்துச்சு. அரசாங்கம் இந்த பச்சை நெல்லை இங்கே வயலில் வந்து கொள்வனவு செஞ்சால்.
நெல்லை கொள்வனவு செய்கின்ற அந்த செயற்பாடுகள் சிறப்பாக இடம்பெற்றது. இதனை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காய்ந்த நெல்லை கொள்வனவு செய்தது போல விவசாயிகளுக்கு அந்தந்த நிலங்களில் விளைகின்ற நெல்லையும் அதே விலைக்கு பெற்றுக்கொண்டால் விவசாயிகளுக்கு சிறப்பாக இருக்கும்.
மட்டக்களப்பு, செங்கலடி, கரடியனாறு, கமநலசேவை பிரிவுக்குட்பட்ட பாலியடிச்சேனை விவசாய கண்டத்தில் சிறுபோக செய்கைக்கான நெல் அறுவடை இடம்பெற்று வருகிறது. சுமார் 1500 ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை அறுவடை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
அரசாங்கம் இப்போ வந்து அரசாங்கத்தை நாங்கள் நல்லா நம்புகிறோம். அந்த விலைக்கு நிர்ணய விலைக்கு அரசாங்கம் எடுக்குமெண்டா பச்சை நெல் எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். இடையில வியாபாரி மாதிரி வந்து 6000, 6500, 6300 அப்படி 6400 அப்படி தான் எடுக்கிறாங்க. அதில் எங்களுக்கு நட்டம்.
இப்போ முதல்ல இந்த அரசாங்கத்தை விட இப்போ வந்த அரசாங்கம் நல்லா இருக்கு. அரசாங்கம் நல்லா ஒத்துழைத்து மக்களை நல்லா விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்கிறதுனால இந்த நெல்லுகளை எடுத்து அனைத்து மக்கள்கிட்டையும் வந்து ஒரு விலையை வச்சு எடுத்து இந்த அரிசிகளை இது செஞ்சு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு விலையை குறைச்சி கொடுக்கும்.
அம்பாறை பொத்துவில் விவசாய விரிவாக்கல் நிலையத்திற்குட்பட்ட பள்ளியடிவட்டை, மூன்றாம் கட்டை, ரொட்டை, கிரான்கோவை, ஜமாந்துறை போன்ற பிரதேசங்களில் சிறுபோக நெல் அறுவடை முன்னெடுக்கப்படுகிறது. இடைத்தரகர்களினால் குறைந்த விலையில் நெல் கொள்வனவு செய்வதால் தாங்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நெல் இதுக்கு முதல் வந்து அரசாங்கம் வந்து காஞ்ச நெல்லுக்கு தான் தீர்மானம் வந்து வெட்டு முடிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச நெல்லுக்கு விலையை தீர்மானித்தாங்க. ஆனால் இப்பொழுது பச்சை நெல்லுக்கும் வந்து விலையை அறிவித்திருக்காங்க. வந்து நல்ல இதுக்கு வந்து இது செஞ்சிருக்காங்க. நாங்கள் அதுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அரசாங்கம் வந்து அரசு சாலைகளுக்கு நெல் ஏற்றுமதி செய்வதற்காக காஞ்ச நெல் பச்சை நெல் ஏற்றுமதி செய்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. அதுக்கான இதுகளை வந்து கூடிய சீக்கிரம் எங்களுக்கு செஞ்சு தந்தால் மிகவும் நன்மையாக இருக்கும்.
அம்பாறை அக்கரைப்பற்று மேற்கு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட இழுக்குச்சேனை வட்டை பகுதியில் சுமார் 1000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அரசாங்கம் இந்த நிர்ணய விலை வந்துட்டு 120 ரூபா போட்டது மிக நல்ல விஷயம். ஆனால் இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை. அந்த இதால இந்த அரசாங்கம் எடுக்கிறதால் இன்னும் எடுபடலை. ஆகவே நாங்கள் தனியாருக்கு நட்ட விலைக்கு தான் கொடுப்போம்.
மக்கள் கடன் வாங்கி வெள்ளம் செய்கிறார்கள், வட்டிக்கு காசு வாங்கி வெள்ளம் செய்கிறார்கள். இப்படி செஞ்சியும் கூட விவசாயிகளுக்கு எந்த ஆதாயம் இல்லாமல் தான் போகிறது. ஆனால் நீங்கள் அரசாங்கம் நிர்ணயித்த விலையை சரியான முறையில் விவசாயிகளுக்கு கொடுக்கணும்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் D7 கமக்கார அமைப்புக்குட்பட்ட ஒருத்தரபுரம், ஏழாம் வாய்க்கால், பெரிய பரந்தன் ஆகிய பகுதிகளில் சுமார் 900 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோக வேளாண்மை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அரசாங்கம் 120 ரூபாய்க்கு நெல்லை கொள்வனவு செய்வதாக அறிவித்து இருந்த உடனேயே விவசாயிகள் அறுவடை செய்து ஆரம்பித்த உடனே அந்த நெல்லை கொள்வனவு செய்வதற்கு நெல் சந்தைப்படுத்தும் சபையும் அரசாங்கத்தினுடைய அந்த தாங்கள் அறிவித்ததின்படி அந்த நெல்லை கொள்வனவு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே கடந்த கால அரசாங்கத்திலும் பார்க்க இந்த அரசாங்கம் தான் சொன்னதை செய்வதற்கு முன் வருவதும் செய்து காட்டுவதும் வரவேற்கத்தக்க விஷயம்.
காய வைக்க இயலாத கட்டத்தில் இப்போ நாங்கள் என்ன செய்றோம், ட்ரோலிக்காரர் வந்து கேட்குறபடியால் நாங்கள் கொடுத்து கொஞ்சம் ஏற்கக்கூடிய மாதிரி இருக்குது எங்களுக்கு. நாங்கள் இந்த முறை தான் கொஞ்சம் மீண்ட மாதிரி என்ன நான் விவசாயம் செய்கிறபடியால் எனக்கு என்ன இந்த அளவு இந்த முறை பரவாயில்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.